கடவுள் மிகப்பெரியவர். அவரை தாண்டதுக்கு இவ்வளவு நேரம் சென்று கால் தெருக்க நின்று வரணும், அப்பதான் நமக்கு வந்து அருள்வாக்கு கொடுப்பாரு அப்படின்னு சொன்னாரு. நான் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் நின்றுதான் முருகனை சந்தித்தேன். அப்போ ஒரு விவாதம் சொன்னாரு, கடவுள் தான் இந்த உலகத்துல பெரியவர் அப்படின்னாரு. பெண்களுக்காக, பெண்களை படைத்தது, பெண்களுக்காக கடவுள் தான் பெரியவர் அப்படின்னு சொன்னார். நான் சொன்னேன், கடவுளை விட பெண்களுக்கு சம உரிமை, வேலை வாய்ப்பில் முன்னுரிமை, பெண்ணுன்னா ஆணுக்கு நிகர் என்ன கொண்டு வந்தது வந்து பெரியார் தான். அதனால கடவுளை விட பெரியவர் வந்து பெரியார் தான் அப்படின்னு அவன் சொன்னான். ஏன் அப்படி சொல்ற அப்படின்னு சொல்லி ஒரு வாக்குவாதம் வந்துச்சு. நான் சொன்னேன், இப்ப முருகனுக்கு ரெண்டு ஒய்ஃபு, வள்ளியும் தெய்வானையும். ஆனா முருகனுக்கு 6 பட வீடு இருக்கு. குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம் என்று சொன்னார்கள். ஆனா வள்ளி தெய்வானைக்கு எங்கேயாவது கோயில் இருக்கா? முருகன் பெயருக்கு பின்னால்தான் வள்ளி தெய்வானை சொல்லியிருக்கான ஒழிய வள்ளி தெய்வானைக்கு அப்புறம் முருகனை சொல்லல. நல்ல பாயிண்ட் ஒன்னா. அப்ப வந்து கடவுளை பெண்ணை அடக்கி வைத்திருக்கிறார். இப்ப அவங்க அப்பா யாரு? சிவபெருமான் எடுத்துக்கோ. பார்வதி அவங்க மனைவி. கொண்டையில ஒரு பெண் இருப்பா, ஒரு நதி பேரு, அது எனக்கு மறந்துச்சு, சாரி கோச்சிக்காதீங்க. கங்கை. சாரி கங்கை, நண்பர் சொல்லிட்டாரு கங்கை. இப்ப சிவனுக்கு கோயில் இருக்கு, பார்வதிக்கு கோயில் இருக்கா? கங்கைக்கு கோயில் இருக்கா? அங்கே சிவன் தன்னுடைய மனைவி, பெண் ரூபத்தில் இருக்கின்ற மனைவியை அடக்கி வைத்திருக்கிறார். நாம அதையே விட்டுருவோம், நம்ம சங்கி குரூப்புக்கு வருவோம். நம்ம பாஜக சங்கி குரூப்புக்கு அவனை ஒரு பிடி பிடிப்பான். அதுக்குள்ள ராமனுக்கு கோயில் கட்டினான், ஏன் சீதை கட்டல? சீதா ராமன் பேர் வைக்க சொன்னான். ஆனா ராமனுக்கு தான் பவர். ராவணே சீதாவை தூக்கிட்டு போய் உன் சம்மதம் இல்லாம தொட மாட்டேன்னு சொன்னா அவன் மனுஷனா? நீ அடுத்த வீட்டுல இருந்த அதான் வந்து தீயில இறக்கி உன்னுடைய கற்போட தன்மையை காட்டுன்னு சொன்ன ராம கடவுளா? ராம கடவுளா? ராமனுக்கு கோயில் கட்ட தெரியல, ஏன் சீதைக்கு கோயில் கட்டல? அப்ப ராமன் ரகுகுல வம்சத்தில் பெண்ணை அடிமையாக வைத்திருக்கிறான். புரியுதா? ராமன் ரகுகுல வம்சத்துல பெண்ணை அடிமையாக சீதா வச்சிருக்கான். அதனாலதான் தீயில இறங்க சொன்னான். இப்ப வந்து அந்த கடவுளே வந்து பெண்ணை அடிமையாக வச்சுக்க சொன்னாரு. ஆனா கடவுளே சொன்னாங்க, போட வெண்ண கடவுளே இல்ல, பெண்ணு ஆணை விட பெரியாரு, ஆணுக்கு நிகர் என்று கொண்டது யாரு? பெரியார். அதான பெரியாரு. அப்ப கடவுளுக்கு பெண்ணை கடவுளாக பாவிக்கின்ற ஒவ்வொரு ஆண் மகனும் பெண் மகளும்
அதனாலதான் ஒரு பேரே பெரியார்னு வந்துச்சு.
என்ன பெண்ணை மேல வச்சுதான் பார்க்கணும்.
ராமசாமி
அதான் அவருக்கு பேரு பெரிய, அவர் பெரியார், அதான் பெரியார்னு பேர் வச்சான். நம்ம வந்து நிறைய நம்ம வந்து சிந்திச்சு பார்க்கணும்.
ராமசாமி ஈவேராவுக்கு வந்து.
அதனாலதான் பெரியார்னு.
என்ன இப்ப நம்ம அம்மையார் ஜெயலலிதா இருக்காங்க. அந்த அம்மா ஒரு மேடையில சொன்னாங்க, ராமன் காட்டுக்கு போகும்போது தம்பி பரதன்ட்ட நாட்டை ஒப்படைச்சிட்டு போனான். ஆனா திருப்பி ராமன் வந்தவொடனே அந்த நாட்டுக்கு எந்த சேதாரம் இல்ல, சேதாரம் இல்லாம பரதன் தன்னுடைய அண்ணனுக்கு அந்த நாட்டை திருப்பி கொடுத்தான். அது போலத்தான் ஓபிஎஸ், நான் சிறைக்கு போனேன், ஆட்சி அவன்கிட்ட கொடுத்தேன், நான் சிறையிலிருந்து திரும்பி வந்தேன், ஆட்சி அப்படியே எனக்கு கொடுத்தான். எனக்கு வந்து ஓபிஎஸ் பரதன் என்று சொன்னாங்க. அப்ப அந்த பெண்ணும் பெரியவள் தான், இரும்பு பெண்மணி ஜெயலலிதா. அதனால வந்து கடவுளை விட ஒரு படி மேலானவர் பெரியார். பெண்ணை கடவுளாக பாவிக்கின்ற ஒவ்வொரு